அன்புறவுகளே வணக்கம். நான் பொங்கலுக்கு சட்டன் பொங்கலுக்கு வலிக்கிட்டேனா என்னென்றால் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து. போகி பொங்கல், கதிரவன் பொங்கல், அன்பான மிருகங்களின் பொங்கல் என்று எல்லாத்துக்கும் வாழ்த்து கூறிக்கொண்டு, ஆனால் மனதில் ஒரு கவலை. ஒரு இடத்துல நாங்கள் ஒருவர்கிட்ட கேள்வி கேட்டால், ஒரு நல்லதுக்காக கேள்வி கேட்டால் அந்த ஆளை புறக்கணிச்சிடுறது. இப்போ நான் ஒரு எக்ஸ் கேள்வி கேட்குறேன், இது நீங்கள் செய்கிற பிள்ளைன்ட்டு நான் எழுதினாலே இப்போ இந்த அவையல் அந்த ஆளை ஒதுக்கிடுவினோம். இது ஏன் காலங்காலமாக நடக்குது நெய்யுங்கோ? நான் முந்தைய ஆபீஸில் எத்தனையோ வருஷமாக இருந்தேன். இந்த பேச்சை பல பேர் ரசித்து பேச்சு பிடிஞ்ச உடனே Thires நீ தான் சட்டனில் அடுத்தது எலெக்ஷன் கேட்கலான்னு சும்மா சொல்லி வேணும். அப்படியே அந்த ஏதோ நானும் ஏதோ நல்லதை கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன் புழுகி சொல்லிச்சிருமே என்ன தெரியும். அப்போ சமூகம் அங்கீகரிச்சிருக்கு. அப்போ அது ஏன் சொல்கிறேன்டா, பேருந்து நான் இன்னொரு மீடியாவில் போனோடனே அந்த மீடியாவில் எடுக்கவே மாட்டோன்னுட்டாங்க ஐபிசியில். அப்போ இப்படி ஏன் இப்படி அதை மாதிரி எல்லா இடமும் இப்படித்தானே. இந்த நல்லது கேள்வி கேட்டால் நீங்கள் கொஞ்சம் சிந்தியுங்கோவன், ஏதோ நல்லது கேள்வி கேட்டேன் நானும் கொஞ்சம் மாற வேணுமென்று யோசிக்கிறேன். நான் சில நேரம் சில இடங்களில் புறக்கணிப்பு வரைக்கும் நான் இன்னும் மாற வேணுமென்று யோசித்தேனே, ஏன் புறக்கணிக்கணும், நல்லது தானே செய்த நான் இந்த கைண்டாக கதைக்கலையோன்னு யோசித்தேன். இல்லை, அப்படி இல்லை. சில நேரம் கைண்டாக கதைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நல்லதாகத்தான் நல்லதுக்காகத்தான் செய்திருக்கிறேன். அதிகமாக சில இடங்களில் பல அதை சாதிச்சிருக்கிறேன். நான் இந்த ஃபேஸ்புக்கில் அதை எழுதினேன். என்னென்றால் இந்த முறை சட்டனில் பொங்கல் வச்சது. இதை 4-5 வருஷமாக நாங்கள்லாம் எல்லோரும் பொறுப்பாக மீட்டிங் வச்சு எல்லாம் செய்தது. இந்த முறை புதாக்கள், அது நல்ல புதாக்கள் வரணும், ஒரே ஆக்கள் செய்யக்கூடாது. ஆனால் அந்த என்னென்றால் பதவிக்கோ பட்டத்துக்கோ இல்லாமல் அந்த எல்லாரையும் அணைச்சி செய்கிற அந்த பாங்கு இல்லை. எல்லா இடமும் தான், இங்கே மட்டும் இல்லை. ஒரு ஆள் வந்தோடனே ஒரு ஆள் கேள்வி கேட்டோடனே அப்படி அப்படி செய்யாதேங்க, அது பாவம் தானே. ஒரு ஆள் நல்லது செய்து அதுக்காக பாடுபட்ட ஒரு ஆளை இப்போ ஒரு நிறுவனத்தில் பாடுபட்ட ஆளை தூக்கிடுறது, அந்த ஆள் பாவம் எவ்வளோ தன் நேரத்தை உழைப்புக்கு மேலே செலவழிச்சிருக்கும். அந்த ஆள் தனியாக இப்போ போயிருந்து துக்கப்படும். என்ன அந்த துக்கப்படுற அந்த அந்த நாட்கள், அந்த வலிகள் அவைய துக்கப்படைக்க அது வந்து நிற்கிறீங்களா நல்ல மண்டு.
இல்லை, நீங்கள் அந்த என்ன தீயினால் சுட்ட புண் உள்ளார மாறாதே நாவினால் சுட்ட வடு. அப்போ அந்த ஆள் அவ்வளவு அந்த ஊடகத்துக்கு செய்து போட்டு அந்த ஊடகத்தில் இருந்து அந்த ஆளை நீங்கள் அரசியல் அரசியல் அரசியலால் அப்படி செய்கிறது. அப்படி செய்தால் அந்த ஆள் வாழ்நாள் முழுக்க கவலைப்படும். ஏன்னா சில பேர் அர்ப்பணிப்பாக வட்டிப்பாக திறமை, அந்த திறமை தான் இப்போ இன்றைக்கு எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்குது. ஒரு ஆள் நல்ல திறமையாக ஷைன் பண்ணினா இல்லை இவைய விழுத்தணும், ஓவ முடக்கணும். இப்படி ஏன் சமூகத்தில் இருக்கிறீங்க? இது நல்ல நினைக்கிறீங்களா? இந்த வானம் இருக்குது, இந்த பெரிய வானம், நீங்கள் இது இறக ஒரு ஆள் இறக வெட்டி விட்டால் நீங்கள் நிற்கக்கூடாது. இது கனவேற்ற கேள்விக்கு பதிலாக சொல்கிறேன். இது நினைக்காதுங்க, எனக்கு மட்டுமல்ல எனக்கும் நடந்தது. நான் விழுந்து தான் நிற்கிறேன். ஏனெண்டா பறவைன்ற ஒரு இறகை வெட்டி விட்டால் அந்த பறக்கிறதுக்கு இந்த பெரிய வானம் இருக்குன்னு நீங்கள் ஒருத்தரும் யோசிக்கிறீங்க இல்லையே. ஒரு ஆளை நாங்கள் முடக்கினா போல அந்த ஆளை திறமையோ அது அந்த இயற்கையோ இறைவனோ பயன்படுத்தும். அவங்க நல்லதாக இருந்தால் எங்கேயோ ஷைன் பண்ணுவினோம், எங்கேயோ அந்த உலகம் பெருசுன்னு. அப்போ நீங்கள் இப்படி சின்னத்தனமாக இப்படி யாரும் செய்யாதீங்க. இப்படி கன இடங்கள்ல ஒரு ஆள் ஷைன் பண்ணினா சரி, அவரை அப்படி விழுத்தோணும், எப்படி விழுத்துற, இது இப்படி விழுத்துறதோ அப்படி விழுத்துறதோ. இப்பயும் நான் பார்த்தேன் அந்த அந்த எங்களோட ஐபிசி நிறுவனர் பாஸ்கரன் ஐயாண்ட அந்த இதுக்கு பக்கத்தில் மரங்களை வெட்டுறதான். மரங்களை வெட்டுறதாலே ஆக்கள் கம்ப்ளீட் பண்ணதான் இவ எத்தனை இந்த குழாயிரம் ஏதோ ஒரு ஆறு உடப்படுத்து இதால தாண்டு. சில நேரம் எரிச்சல் பொறாமைகளையும் இருக்கும். இந்த நிறுவனம் இப்படி வளர்ந்துட்டோ இப்படி இவர் வளரலாமோ என்றும் இருக்கும். ஆனால் உண்மையாயும் இருக்கும். அப்போ இப்படி இப்படி சிறுமத்தனமான வேலைகளை செய்யாதீங்கோ. உண்மையாக ஆராய்ச்சி உண்மையண்டா தான் இந்த ஊடகங்களில் போடுங்கோ ப்ளீஸ். இப்படி கணக்கு விஷயங்களை நான் பார்த்தேன். சரி ஒரு வேறிய போடுவோமப்பா, யாரும் திருந்துறவனுக்கு திருந்த. உண்மையாக நாங்கள் செய்கிற பாவம் எங்கட இத்தனையோ சந்ததிக்கு வர மட்டும் எங்களோட பைபிளில் சொல்லியிருக்கு. நாங்கள் செய்கிற பாவம் இன்றைக்கு செய்து போட்டு ஒரு ஆளை ஒதுக்கிட்டேன், ஒரு ஆளை தூக்கிட்டேன், இல்லை இவ இந்த எக்ஸ் இல்லை இந்த வை இல்லைன்னா அப்படி நிற்காதீங்க. கன இடங்கள்ல இப்படி துக்கப்படுறது நிற்காதீங்க. எங்களோட முதுமையில் நல்ல முதுமையாக சந்தோஷமான எங்களோட முதுமையாக நாங்கள் ஒற்றுமையாக எல்லாரும் இருக்கிறது தான் நல்லம். டப்பன் குட்டிக்கும் திரண்டான் முடக்கும் யாதும் முறை யாவரும் கேளீர் கணியன் பூங்கொண்டான்னு சொன்ன மாதிரி எங்களோட சொல்லும் எங்களோட சிந்தனையும் எல்லாத்தையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் இயேசு பார்த்து கொண்டிருக்கிறேன். அது எப்பயோ நாங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். சிந்தனையையும் செயல்களையும் அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவற்றை பார்வைக்கு எதுவும் மறைவில்லை. அது அவற்றை கண்ணுக்கும் மறைவாக இருக்க முடியாது. அதுக்கு நாங்கள் கணக்கு கொடுக்க வேணும். இது நீங்கள் கர்மான்னு சொல்கிறீங்க, நாங்கள் இதை பாவம்னு சொல்கிறோம். That's different. I don't know, உங்களோட கர்மா பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இது இப்படி, அதனால் நல்லவராக இருப்போம். நாங்கள் எங்களோட சிந்தனையை கூட இந்த கடவுளில் உண்மையாக எங்கேயோ ஒரு கடத்தில் இப்படி பட்டாரண்டு பட்டாரண்டு உற்று நொடி இந்த வாழ்க்கை ஐயோ எனக்கு தானே எல்லாம் தெரியும், எனக்கு தெரியலாம. ஆனால் மைக்கை கொடுத்து பாருங்க, அமுக்கி கொண்டு இருப்பேன். அவ என்ன மைக்கில் பேசுகிறோம், அவளுக்கு என்ன மாட இவ பெரிய ஆளை ஒன்று, ஆனால் மைக்கில் கொடுத்து பாருங்க கதை. அப்போ இப்படித்தான். அப்போ மற்றாக்களை செய்யாதீங்க ப்ளீஸ். கிணவேட்ட கேள்வி என்ற மனதில் இப்போ அதுக்காக வேண்டிய ஒரு வீடியோ போடுவோம். யாரை கேட்குறீங்க கேட்குறீங்க திருந்துறீங்கன்னு பாவம் செய்ய வேண்டாம். என்றைக்கு செய்கிற பாவம் என்றைக்கோ உங்களை வந்து உத்தைக்கும். அதில் நான் நம்புகிறேன். நான் ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு செயலும் தெரியாமல் சொன்னால் பரவாயில்லை, நான் யாருக்காகவும் குத்தியும் சொல்கிறது இல்லை. நான் பொதுவான கனவேற்றோட பழகிறது, ஊடகங்களில் தொகுப்பாளராக இருக்கிற வழியாக, கனக பேரை சந்திக்கிற வழியாக, கனவேற்ற மன குமுறலை இதை நான் வெளிப்படுத்துகிறேன். நல்லது செய்யுங்கோ, நல்லது செய்யுங்கோ. நாங்கள் எங்களோட சொல்லு கூட வெள்ளமாக மற்றாக்களுக்கு மாற வேணும் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் வார்த்தையால் உபவுக்கு சொன்ன, அவருக்கு சொன்ன, எனக்கு தான் சொன்ன அப்படி நினைக்காதீங்க. பொதுவாக தான் நான் சொல்கிறது. கனவேற்ற பிரச்சனையை சரி ஒரு வீடியோ பாருங்க போடுவோம் உங்களோட சொல்லால் நாங்கள் வெள்ளமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு எல்லோரும் நிலமாக சந்தோஷமாக இருக்க மீண்டும் தைப்பொங்கல் வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லவராக இருக்க முனைவோம்.
It's so funny now when I go back to my daughter, they go, I go, "Yes, you stay there for mummy." And they go, "What do you mean your room down?" And I'm like, "The one at the top to the left." And they go, "Well, we sleep in your dad's room." And they go, Yeah, you sleep in dad's room. We'll sleep, you know. And it's like it was my room, you know. It's my house. So it's, yeah, it's no, yeah, I'm happy to do it. Yeah.
Yeah? Which council?
Sutton.
Who Sutton? Ah, <laughs> I think Tamil one. Okay, I'll explain.
Can you hear me? No.
Testing.
அனைவருக்கும் வணக்கம். With all your permission, I will say a few words in Tamil first, as being a Tamil Heritage Month. Then I will speak in English. அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Here to speak to you today about fostering that requires attention from the whole community in Sutton, because we need foster carers. We need foster carers from various communities in Sutton, including Tamil community and South Asian community.
முடியாத இந்த நாட்டில் அவர்களுக்கான அந்த அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பெற்றோர் இல்லாத இடத்தில் அவர்களுக்கு எடுத்து இந்த போஸ்டரிங் என்று சொல்கிறது. போஸ்டர் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளை எடுத்து நீங்கள் வளர்த்து சிறுவராக இருக்கலாம்.
Just before I start, I just want to say how incredible those two dances were. Every time I come to events like this, I always forget how colourful and how well choreographed they are. And for kids to get up and do that, frankly, I find amazing. So I just want to say it's brilliant. So we've just heard from the Foster with Sutton how important heritage is. And just on a personal note, I know firsthand how important fostering is. And it's something that I can really say it's very, very rewarding for those that do it. But heritage is important. And that's why when Param came to me 3 years ago, just over 3 years ago, and he said about putting a motion to council to celebrate Heritage Month, I thought it was a great idea. And I still think it's a great idea. It's celebrating Tamil heritage. Thank you very much.
Art form that opens the heart to beauty and joy through its stylistic and graceful movements. Introducing today's dance, Pongal Pongal, and her students.
We'd like to welcome Krishita Venkatesh, Krishvi Venkatesh, Venpa Ganeshan, Via Mahalini Mahendran, Sansita Mohanakrishnan, Adri Ragulan, Raghavi Ragulan, Varunika Chellam Ganeshan, Shashini Chandrakumar, and Soumya Mehta. Let's give them a round of applause.
Everyone, thank you for the opportunity. Today I'm going to talk about what is heritage. Everybody might have. Okay. What is Tamil Heritage Month and why we are celebrating that? Everybody might have some question about it. So I'm trying to answer these four questions. So I thought, where can I start from that? Then I started from UN Charter. You know, UN trying to bring the peace for the world. They're trying to bring the peace for the world, and they trying to work with human justice, human rights, and also promoting peace. Not only that, they are working towards to protect the nature. Civilization, like Mesopotamian civilization, Greek civilization, Egypt civilization.
உங்களோட கல்ச்சர் இருக்குது டிஸ்பிளேல வச்சிருக்கேன். Sutton Pongal
This is west side. In east side, we went up to Laos, all cultures.
என்னண்டு தானே போடுவேன் எல்லா இடம் பாப்பினமாக்களா? ஓ, நீர் என்ன செய்கிறீர்? அப்ப என்ஜாய் பண்றீங்களா கிறிஸ்மஸ் இதை தைப்பொங்கலை?
Huh? Yes.
தெரியுமா என்ன தமிழ்ல சொல்ல போறீங்க? சொல்லுங்க பாப்போம்.
Huh?
தமிழ்ல தைப்பொங்கலை பற்றி சொல்லுங்க பாப்போம்.
We're not saying anything.
இங்கிலீஷ்ல சொல்லுங்க பாப்போம். யாருக்கு தெரியும் இங்கிலீஷ்ல இல்லை தமிழ்ல தைப்பொங்கலை பற்றி? உமா தெரியுமா? யாருக்கு இதில் தைப்பொங்கலை பற்றி தெரியும்? யாருக்கு தெரியும் சொல்லுங்க அப்ப. ரெண்டு வார்த்தை எல்லா இடம் பரப்பி விட போறோம் உங்களோட வேர்ட்ஸ்.
UP Daniel, UP, they all எங்களுக்காக ஒரு இதை அங்கீகரித்து இதை ஒரு சேரிட்டியாக ரெஜிஸ்டர் பண்ணுவதற்காக நான் நினைக்கின்றேன். முதல் முதல் லண்டன்லேயே இந்த ஹெரிட்டேஜுக்காக ஒரு சேரிட்டியை உருவாக்குவதற்கான முயற்சியையும் இந்த சட்டன் கவுன்சில் தான் எங்களுக்கு தந்து எங்களை அதில் உள்வாங்கி இருக்கின்றார்கள். ஆகவே எல்லாத்தையும் நன்றி சொல்லி நாங்கள் விரைவில் அந்த சேரிட்டியை ரெஜிஸ்டர் பண்ண பிறகு நாங்கள் அடுத்த வருஷம் இது ஒரு நல்ல முறையில் செய்வோம். இது ஒரு ஃபியூ மந்த்ஸில் தான் நாங்கள் இதை இந்த முறை நாங்கள் இழந்தபடினால் இதற்கு உதவி செய்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டு அடுத்த வருடம் நாங்கள் இதை ஒரு பெரிய ஈவெண்ட்டாக வெளியில் ஒரு நடத்தலாம். இது மட்டுமல்ல, இந்த மாதமே இந்த லைப்ரரியில் புக்ஸ் எல்லாம் வச்சு செய்கின்றார்கள்.
ஆனால் பழைய ஆக்களை விட்டுட்டு செய்யாது.
இந்த ரீடிங் உதவிய சட்டன் கவுன்சிலுக்கும் எங்களை.
போட போகிறோம்.
So I think we will welcome him.
Welcome to teenage boys.
இங்கே எதுவுமே இல்லை, எங்கு நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. நேர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, எங்கு நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. பூமியிலே மாறியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காப்பதுவும் மாறினாலே. பூமியிலே மாறியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காப்பதுவும் மாறினாலே. நாம் சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே, நாம் சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே, தேகமெல்லாம் செழித்திடுது நம்ம கையாலே.
நேரெங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம நாள்விலே பஞ்சமே இல்லை.
நெற்றி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விளைந்திருக்கு கொத்து கொத்தாக. நெற்றி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அதை நெல்மணியாய் விளைந்திருக்கு கொத்து கொத்தாக. பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, அடித்து பதறு நீக்கி குவித்து வைப்போம் முத்து முத்தாக.
நேரெங்கே
எதுவுமே இல்லை,
இன்று நம்ம நாள்விலே
பஞ்சமே இல்லை. வளர்ந்து விட்ட பருவம் போல் உனக்கு வெட்கமா, அதை வளர்த்து கரையில் பக்கமாய். வளர்த்து விட்ட பருவம் போல் உனக்கு வெட்கமா, தலை வளைத்து மாக்குறியே கரையில் பக்கமா. இது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, இது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா. வளைந்து காத்திருக்கும் நீரே சொந்தமா. உனக்கு இங்கே எதுவுமே இல்லை, என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. உனக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.
Oh, well done, Sarvaga. Well done.